அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிவபெருமானுக்கு சிவராத்திரி எவ்வாறு முக்கியமோ அப்படி அம்பிகைக்கு புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசை முடிந்து 9 நாட்கள் நவராத்திரியாக வழிபடுவது மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகிறது. இந்த நவராத்திரியை சாரதா நவராத்திரி என்றும் அழைக்கிறார்கள். இந்த சாரதா நவராத்திரியில் முதல் 3 நாட்கள் அம்பிகையை துர்க்கையின் அம்சமாகவும், அடுத்த 3 நாட்கள் மகாலட்சுமி தாயாரின் அம்சமாகவும், அடுத்த 3 நாட்கள் சரஸ்வதி தாயாரின் அம்சமாகவும் மற்றும் விஜயதசமி அன்று காளி தேவியாகவும் பல்வேறு ரூபமாக அம்பிகையை சிறப்பாக வழிபாடு செய்வது பக்தர்களுக்கு விசேஷமான பலன்களை கொடுக்கும். தேவியின் பல்வேறு ரூபங்களை இந்த 9 நாட்களும் வணங்க பக்தர்களுக்கு ஞானம் கைகூடும், ஆரோக்கியம் மேம்படும், யோகம் வாய்க்கும், வாழ்வு வளமாகும். இன்று அம்பிகையை சைலபுத்ரியாக வணங்குவது தாத்பரியம். வந்தே வாஞ்சித லாபாய சந்திரகிருத சேகரம் ரிஷபாரூடம் சூலதாரிணீம் சைலபுத்ரீம் யசஸ்வினீம் என்னும் ஸ்லோகத்தை நம்மால் முடிந்தவரை சொல்லி இன்று அம்பிகையை வணங்கலாம்.